அன்பிற்கினிய இளவல் வல்லரசு இதோ உங்கள் முன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எதுவும் ப்ரிப்பேர்லாம் ஒன்றும் பண்ணிட்டு வரல. ambedkar பத்தி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து எதிர்கால வயல்படியை பத்தி பேசலாம்னு கொஞ்சம் நினைக்கிறேன். என்னன்னா பாத்தீங்கன்னா, இப்ப சாந்தியத்தை பெருமைப்படுத்துறது காரணம் அவங்க 3 பசங்க படிச்சதுதான் காரணம். இங்க என்ன விஷயம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, படிப்பு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. நம்ம அப்பா அம்மாவை பெருமைப்படுத்தணும்னா முதல்ல நம்ம நல்லபடியா படிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, பள்ளி பருவத்திலே படிப்பை மிக கவனமாகவும் கண்டிப்பாகவும் படிச்சுக்கணும். இப்ப அதெல்லாம் நான் படிக்காததால தான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன். இப்ப இந்த வயசுல வந்து இன்னும் கொஞ்சம் உட்காந்து படிக்கிறதுக்கு நேரம் ஆகும். வேலைக்கு போறதுக்கு இன்னும் ஒரு 1 இல்லைன்னா 2 வருஷம் கண்டிப்பா ஆகும். அதை நான் ஒழுங்கா பள்ளிக்கூடத்திலேயே படிச்சிருந்தேன்னா இப்ப அந்த பிரச்சனை இல்லை. நீங்க எதிர்கால வயலை படிக்க நான் சொல்ல விரும்புறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பள்ளி பருவத்துல நல்லா படிங்க. படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கு. சாந்தியத்தை போல கருப்பு மாமா போல உங்க பெற்றோர்களையும் மேலே ஏற்றி இதே மேடையில அவார்டு வாங்கலாம். அதற்கு நீங்க என்ன பண்ணணும், சிறு வயது முதலே நன்றாக படிங்க. பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுத்த கவனமா கேட்டு வந்து வீட்டுல படிங்க. பெற்றோர்களும் அதுக்கு ஏற்றது போல கொஞ்சம் பிள்ளைங்களை கண்டிப்பாக வளங்க. இன்னும் நிறைய சொல்லலாம். எங்க ஊர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா நடந்துகிட்டு இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. அவங்கவுங்க வீட்லயே அண்ணன் தம்பி பெற்றோர் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஏன் கண்டிக்க மாட்டாங்க ஒண்ணுமே புரியல. கண்ணுக்கு முன்னே நிறைய பேர் அசால்ட்டா அவங்க விஷயம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. யாரு கேட்பா? இப்ப நான் கேட்டா நீங்க கேட்கறீங்களா? என் மோன நீ ஏன் கேக்குறேங்கிற, என் மச்சான் நீ ஏன் கேக்குறேங்கிற, அப்புறம் ஏன் நீங்களே அப்புறம் அண்ணன் தம்பி மாமா மச்சான் எதுக்கு இருக்கீங்க? கேட்கணும். நீங்க கேட்கறதுல அப்புறம் நான் ஏன் கேட்க போறோம்? எல்லாருக்கும் அந்த கடமை வரணும். முதல்ல உங்க புள்ள நல்லா இருக்கானா, உங்க பொண்ணு நல்லா இருக்கா, அந்த விஷயத்த பாருங்க. எப்படி பழகுறாங்க, எப்படி பேசுறாங்க, எப்படி சமுதாயத்துல நடந்துக்கிறாங்க, இப்படி எல்லாம் இருந்தா எப்படி நாளைக்கு சமுதாயத்துல முன்னேறலாங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதை பத்தி அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் சிந்திச்சு பேசுங்க. அதை விட்டு என் புள்ள என்னமோ பண்ணுது, எங்கேயோ போய் சேருது, என்னமோ படிக்குது அப்படின்னு நீங்க பாட்டு இருந்தா அப்புறம் நாளைக்கு மேல எப்படி ஏத்துறது? இப்ப உட்காந்து யோசிப்பீங்க, என்ன இவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க, என்ன பண்ணிட்டாங்க, 3 பசங்க படிச்சாங்க, அவ்வளவுதான், இதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குடும்பத்துல 3 டாக்டர் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. டாக்டர் படிப்பேன்னா சும்மா நினைச்சீங்களா? சாதாரண ஒரு டிகிரி வாங்குவது எவ்வளவு கஷ்டம், அதுல 3 பிள்ளைங்க டாக்டர் வாங்குறது எவ்வளவு பெரிய கஷ்டம் நினைச்சு பாருங்க. இது போல நாளைக்கு உங்க பிள்ளைங்களும் ஒவ்வொரு பிள்ளைங்களும் டாக்டர் ஆகணும். அதுக்கு தான் இங்க பேசுது. நீங்க தெளிவா இப்ப இருந்தே ஒரு ஷெட்யூல் போடுங்க. உங்க பிள்ளைய என்ன படிக்கிறாங்கன்னு கேளுங்க. அப்படி என்ன படிக்க சொல்லுங்க. அப்படி வீட்டு பக்கத்துல எவ்வளவு பேர் மாதிரி படிச்சவங்களா இருக்காங்க. ஆணோ பெண்ணோ வயல தான் அதிக படித்தவங்களே இருக்கிறாங்க. முதல்ல இந்த சுற்றுவட்டத்தை எடுத்து பாத்தீங்கன்னா லிட்ரேசில அதிக பர்சன்டேஜ் உள்ள ஊரு ஒரே ஊரு வயலப்பாடி மட்டும்தான். அதை நீங்க கருத்தில் நினைச்சீங்க. உங்க வீட்டு பக்கத்துலயும் பிஎட் வரை படிச்ச அக்காவோ அண்ணனோ தங்கையோ தம்பியோ அனைவரும் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேளுங்க, பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கணும், என்ன படிக்குது அப்படின்னு சொல்லி பேசுங்க. அதை விட்டுட்டு இந்த பொங்கல் போட்டி முதல்ல அதுதான் வரேன். அடுத்த வருஷம் பொங்கல் போட்டி ambedkar பசங்க நடத்தணும். அதுல இந்த டான்ஸ் போட்டி அண்ணன் சொன்ன மாதிரி இந்த டான்ஸ் போட்டி முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாலாம் குறைக்க முடியாது, முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறேன். என்னால எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைக்கிறேன். அதை விட்டு பாப்பா அந்த டான்ஸ் கத்துக்கிற எல்லாத்தையும் சொல்றேன், டான்ஸ் போட்டியெல்லாம் அளவா சொல்லுங்க. டான்ஸால ஒண்ணு வந்துடவே வந்துடாது. இங்க டான்ஸ் ஆடி எத்தனை பேர் ஸ்டேஜ் ஏறினான்னு சொல்லுங்க. ஓகே, நான் இறங்கிறேன். இப்ப டான்ஸால எத்தனை பேர் ஸ்டேஜ் வந்தான்னு சொல்லுங்க. யாரும் வந்துருக்க மாட்டாங்க. ஏதாவது திருக்குறள் ஒப்பிச்சோ, பேச்சு போட்டியில பேசியோ, இல்ல கட்டுரை எழுதியோ, ஓவியம் வரைஞ்சோ தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதை முதல்ல நினைச்சுங்க. டான்ஸ் போட்டி முக்கியம் தான், அது இங்க தேவை கிடையாது. இப்ப நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை? படிப்பு தான் தேவை. படிச்சாதான் முன்னேற முடியும். முன்னேறினாதான் நம்ம அதிகாரத்துக்கு போக முடியும். அதிகாரத்துக்கு போனாதான் நம்ம மக்களுக்கு என்ன செய்யலாமோ செய்ய முடியும். அதை விட்டுட்டு நீங்க டான்ஸ் கத்து கொடுத்தோ டான்ஸ் ஆடியோ இங்க ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது என்னோட வேண்டுகோள். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.